சென்னை துரைப்பாக்கத்தில் நடந்த ஒரு கொலை சம்பவம் கேட்குற நம்மளை கதிகலங்க வச்சிருக்கு. என்ன நடந்தது அப்படிங்கிற முழு தகவல் தான் இந்த பதிவு. சென்னை துரைப்பாக்கத்தில் ஒரு கட்டிட வேலை நடந்துகிட்டு இருந்த பகுதியில் கருப்பு கலரில் சூட்கேஸ் இருந்திருக்கு. இந்த சூட்கேஸை கவனித்த பொதுமக்கள் அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறத எல்லாம் கிட்ட போய் அந்த சூட்கேஸை பார்த்துருக்காங்க. அந்த சூட்கேஸில் ஈரமாக இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. இந்த ஈரம் தண்ணி தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த சூட்கேஸோட ஜிப்பில் தலைமுடி அந்த ஜிப்பில் ஜிப்பில் இருக்கிற ஓட்டை வழியாக வெளியே தெரிஞ்சிருக்கு. உடனே சுதாரிச்சுக்கிட்ட மக்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூட்கேஸ் இருக்குது, அதில் ரத்தம் வடியுது, அந்த சூட்கேஸில் அந்த ஜிப்பில் தலைமுடி இருக்குது, எங்கள் நாங்கள் யாரும் திறந்து பார்க்கல, அந்த சூட்கேஸ் இப்போ அங்கேயே இருக்குது, அந்த இடத்துல இருக்குது, உடனே வாங்க அப்படின்னு சொல்லி தகவலை காவல்துறைக்கு கொடுக்குறாங்க பொதுமக்கள். உடனே துரைப்பாக்கத்தில் இருக்கிற காவல்துறையினர் அந்த ஸ்பாட்டுக்கு உடனே வராங்க. வந்த உடனே அவங்க அந்த சூட்கேஸை கைப்பற்றுறாங்க. பிறகு அந்த சூட்கேஸில் இருக்கிறது ஒரு பெண்ணுடைய உடல் தான் அப்படிங்கிறத உறுதி செய்கிறாங்க காவல்துறை. உடனே இதை வச்சு தகவலை சேகரிக்கிறாங்க, விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரணையை ஆரம்பிக்கும் போது தான் துரைப்பாக்கம் மேட்டுக்குப்பத்தில் அவங்க பல திடுக்கிடும் தகவல்களை அந்த விசாரணையில் தெரிஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, யாராவது பொண்ணு காணா போயிருக்கு அப்படின்னு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத எல்லா ஸ்டேஷனுக்கும் தகவலை அனுப்பி விசாரிக்கிறாங்க. அப்போது எல்லா ஸ்டேஷன்லேயும் எந்த தகவலும் வராததுனால காவல்துறையினர் வெயிட் பண்ணுறாங்க. அப்போது மணலியில், சென்னை மணலி அந்த பகுதியில் ஒரு பையன் தன்னோட அக்கா தொலைஞ்சு போயிட்டாங்க, அவங்க ரெண்டு நாளாக காணோம், அவங்க எங்கே இருக்கிறாங்கன்றது எனக்கு செல்ஃபோன் மூலமாக தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை மணலி காவல் நிலையத்தில் பதிவு பண்ணுறான். அந்த தகவல் எப்படி அவனுக்கு தன்னுடைய அக்கா வந்து இங்கே இந்த இடத்துல தான் கடைசியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா, ஃபைண்ட் டிவைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது ஃபோனில், செல்ஃபோனில். அந்த ஆப் மூலமாக தன்னுடைய அக்காவுடைய ஃபோன் நம்பரை போடுறான். கடைசியாக அவங்க அக்கா துரைப்பாக்கத்தில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் அந்த ஃபைண்ட் டிவைஸ் மூலமாக அந்த பையனுக்கு சிக்னல், அந்த அக்கா அவங்க அக்கா யூஸ் பண்ண ஃபோன் சிக்னல் வந்து அந்த பையனுடைய அந்த கண்டுபிடிச்ச ஃபைன் டிவைஸ் அப்படிங்கிற ஆப்பில் காமிச்சிருக்கு. இப்போது காவல்துறையினருக்கு சந்தேகமாக இருந்த விஷயம் ஊர்ஜிதப்படுத்தப்படுது. என்னென்னா, இந்த சூட்கேஸ் இருந்த இடம் துரைப்பாக்கம், இந்த பையன் தகவல் கொடுத்த இடம் மணலி. இவன் சொல்கிற விஷயம் மணலியில் மணலியிலிருந்து துரைப்பாக்கத்துக்கு அந்த ஃபோன் டவர் சிக்னல் காமிக்குது அப்படின்னு. அப்போ உடனே விசாரணையை துரிதப்படுத்துகிறாங்க காவல்துறையினர். அந்த ஏரியாவில் ரெண்டு நாளைக்குள்ளே யார் யாரெல்லாம் சூட்கேஸ் வாங்கினாங்க கடைங்களில் அப்படின்னு சொல்லி சூட்கேஸ் கடைங்களில் போய் அங்கே விசாரிக்கிறாங்க. நாங்கள் நீங்கள் கேட்கலாம், ஏன் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கே அதை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி. ஆனால் காவல்துறை இந்த விசாரணையை ஒரு வித்தியாசமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ எடுத்துகிட்டு போகும்போது அப்படியாக அந்த சூட்கேஸ் எங்கெல்லாம் வாங்கினாங்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. விசாரித்த உடனே எக்ஸல் சைஸ் இருக்கிற ஒரு சூட்கேஸ் அதை இந்த நபர் வாங்கினார் அப்படிங்கிறத காவல்துறை கடைகளில் கொடுக்குற தகவல் மூலமாக உறுதிப்படுத்துகிறாங்க. உடனே அங்கேருந்து ஒரு நூறு கிலோ நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கிற வீடுங்களெல்லாம் விசாரிக்கிறாரு, ஒரு தனிப்படை அமைச்சு. அப்படி விசாரிக்கும் போது ஒரு வீட்டில் போய் அவங்க விசாரணையை மேற்கொள்ள போகும்போது வீட்டு படிக்கட்டில் ஏறும்போது ஒரே ரத்த வாடை அடிக்குது. உடனே ஓரளவுக்கு அவங்க காவல்துறை உறுதிப்படுத்திக்கிறாங்க, இங்கே தான் அந்த தப்பு நடந்திருக்கு அப்படின்னு. அப்படி விசாரிக்க போகும்போது அந்த வீட்டிலேருந்து ஒரு பையன் தூக்க கலக்கத்தில் எந்திரிச்சு வரான். போலீஸை பார்த்த உடனே அதிர்ச்சி அடைகிறான். வாயெல்லாம் உளறுது அவனுக்கு. போலீஸார் அவனை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவனை விசாரிக்கிறாங்க. அந்த பையனோட பெயர் மணிகண்டன், வயசு இருபத்தஞ்சி. அவன் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவன். அவன் கார் சர்வீஸ் பண்ணுற ஷோரூமில் அவன் வேலை பார்க்குறான். இது ஒரு புறமாக அவனுடைய வேலை, அவனுடைய வாழ்க்கை. ஆனால் இன்னொரு தகவல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவன் பாலியல் தொழில் பண்ணுறவங்களுக்கு புரோக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த காணா போன பொண்ணு வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடுற பொண்ணு அப்படிங்கிற தகவலையும் போலீஸார் திரட்டுறாங்க. அப்படின்னும் போது இவனுக்கு இவனை விசாரிக்கும் போது இவன் இந்த தகவலெல்லாம் சொல்கிறான். சொன்னதுக்கு பிறகு இவங்களுக்குள்ள போலீஸாருக்குள்ளே ஒரு சந்தேகம் வலுத்திருந்தது ஊர்ஜிதப்படுத்தப்படுது, மறுபடியும் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தப்படுது. அப்போ என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவன் சொல்கிறான், நாங்கள் அவனை அவன் அந் அவங்கள கூப்பிட்டோம். நான் அந்த பையன் சொல்கிறான், நான் அவங்கள கூப்பிட்டேன், அவங்க வந்து நம் நம் நம்ம ரூமுக்கு போகலாம், நம்ம வந்து ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்கள நான் கூப்பிட்டேன், வந்தாங்க. நான் பாலியல் புரோக்கர் அந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறதுனால இவ்வளோ ரேட் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி நான் அவங்கள அழைச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி தகவலை போலீஸாருக்கு சொல்கிறான். சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஒரு நாள் இரவு அவங்க தங்குனாங்க. தங்கும்போது பாலியல் இச்சையை நான் செஞ்சேன், இப்படிலாம் நான் உடலுறவு அவங்களோட வச்சுக்கிட்டேன் அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக போலீஸார்கிட்ட சொல்கிறான். சொன்னதுக்கு பிறகு போலீஸார் என்ன செய்கிறாங்க, சரி எதுக்காக நீ கொலை செஞ்ச அப்படின்னு கேட்கும்போது அவங்க அவன் சொல்கிறான், இல்லை இப்படி நாங்கள் வந்து இவ்வளோ ரேட்டுக்கு நாங்கள் கொடுக்க முடியும்னு சொன்னேன், அவங்க நீ இவ்வளோ ரேட்லாம் கொடுத்தா எனக்கு கட்டுப்படி ஆகாது, எனக்கு இன்னும் நீ ரேட் அதிகமாக கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வாக்குவாதம் வந்துச்சு. அதனால தான் சுத்தியலை எடுத்துகிட்டு வந்து தலையில் ஒரே போடு போட்டேன், அவங்க அந்த இடத்துலையே மயங்கி விழுந்துட்டாங்க. இந்த கொலையை வந்து வெளியே தெரியக்கூடாதுன்றதுனால வெளியே தெரியக்கூடாதுன்றதுனால பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் நான் சூட்கேஸ் வாங்கிட்டு வந்து அவங்கள துண்டு துண்டாக வெட்டினேன். வெட்டி சூட்கேஸ்க்குள்ளே அவங்கள சூட்கேஸ்க்குள்ளே போட்டேன். ஆனால் சூட்கேஸ்க்குள்ளே போட்டும் அவங்களுடைய உடம்பு ஃபுல்லாக அடங்கலை அந்த சூட்கேஸில். அதனால் மறுபடியும் சுத்தியலை எடுத்து அந்த முப்பத்தெட்டு துண்டு துண்டாக வெட்டின முப்பத்தெட்டு பகுதிகள்லையும் அடித்து சுக்குநூறாக நொறுக்கி அந்த சூட்கேஸுக்குள்ளே அடைச்சிட்டேன். ஆனால் அதை நான் நைட்டோட நைட்டாக வெளியே எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே மக்களுடைய நடமாட்டம் இரவு நேரத்தில் இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கட்டில் கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சுருந்தேன். படிக்கட்டுக்கு கீழே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தெரு முனையில் கொஞ்சம் விட்டேன், எடுத்துகிட்டு போய் வச்சேன். மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து ம விடிய காலையில் மூணு மணிக்கு எந்த ஆள் நடமாட்டமும் இல்லாத நேரத்தில் நான் அங்கே ஒரு பில்டிங் கட்டட வேலை நடந்துட்டு இருந்துச்சு, அது ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கு பிறகு அதை அப்புறப்படுத்தலான்னு நான் இருந்தேன். அதுக்குள்ளே இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு அரெஸ்ட் பண்ண வந்துட்டீங்க அப்படின்னு தகவலெல்லாம் அந்த பையன் காவல்துறையினர்கிட்ட சொல்லியிருக்கான். இதில் என்னென்னா, அவனை காவல் இதில் இப்போ போலீஸாருக்கு என்ன சந்தேகம்னா, இந்த கொலையை வந்து இவன் மட்டும் பண்ணானா, இல்லை இவனோட கூட்டாளி யாருனா இருக்காங்களா, இந்த பொண்ணு எதுக்கு இவனோட தொடர்பில் வந்துச்சு, என்ன இதுக்கு முன்னாடி இவங்களுக்குள்ளே ஏதாவது இருக்குதா, ஏன்னா இவனும் பாலியல் தொழிலுக்கு ஆன புரோக்கருங்கிறான், அந்த பொண்ணும் பாலியல் தொழில் செய்கிறேன்னு இவன் சொல்கிறான். அதனால் இதில் எதுவும் கனெக்ஷன் இருக்கா, என்ன ஆச்சு, இந்த முழு விவரம் என்னங்கிறத போலீஸார் வந்து தீவிரமாக விசாரணை தனிப்படைகள் அமைச்சு விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த கொலை வழக்கு தலை சுத்த வைக்குது. ஒரு சூ ஒரு எக்ஸல் சைஸு சூட்கேஸில் முப்பத்தெட்டு துண்டாக அந்த பொண்ணை வெட்டி அந்த முப்பத்தெட்டு துண்டும் அந்த சூட்கேஸ்குள்ளே அடங்கலைன்னு அதை சுக்கு நூறாக அதை எலும்பை அடித்து உடச்சி தசையெல்லாம் அடித்து நொறுக்கி அந்த சூட்கேஸில் வச்சு அவன் அந்த சூட்கேஸை அப்புறப்படுத்த நினைக்கும் போது இந்த விஷயம் மாட்டிக்கிட்டு காவல்துறையில் இந்த விஷயம் அவனுக்கு அந்த விசாரணை மூலமாக அவன் அவனுடைய செய் செஞ்ச விஷயம்லாம் வெளியே வருது. இன்னும் இதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் இதில் தொடர்பில் இருக்கிறாங்கன்றதை பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம்.